நிறைய ஃபேன்சி ஃபுட்ல புரோட்டீன் இருக்கா, ஃபைபர் இருக்கான்னு தேடிட்டு இருப்போம். பட் நம்மளோட கட் ஹெல்த்துக்கு தேவையான ஃபைபரும், வீகன் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா தேவையான புரோட்டீனும் ஈஸியாக கிடைக்கும் இந்த ஒரு ட்ரெடிஷ்னல் சத்து மாவு கொழுக்கட்டையில இருந்து. கொழுக்கட்டை நல்ல வாசனையா சூப்பர் சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சத்து மாவு பவுடரை லைட்டா வறுத்து எடுத்துக்கலாம். சும்மா ஒரு 3 நிமிஷம் லைட்டா வறுத்தா போதும். மாவு தொட்டு பார்க்கும்போது சூடேறி இருக்கும். உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். 200 கிராம் சத்து மாவுக்கு 300 கிராம் வெல்லம் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மாவு இந்த மாதிரி வறுத்து சேர்த்துக்கிறதுனால பாகுல சேர்த்து கிளறும் போது கட்டிப்படாம இருக்கும். என்னோட வெள்ளைப்பாகுல தூசி எதுவும் இல்லை. ஸோ நான் டைரக்டா மாவு போட்டு கிளறிட்டேன். நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை தூசி இருந்துன்னா ஃபில்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சத்து மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு அதுல கொஞ்சமா நெய், கட் பண்ணி வச்சிருக்க தேங்காய் துண்டையும் சேர்த்திருக்கேன். தொட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி கையில ஒட்டாம வரணும், அதுதான் கன்சிஸ்டன்சி. அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல ரெடி பண்ணிட்டு ஸ்டீம் பண்ணி சாப்பிட வேண்டியதான். நல்ல வாசனையான Sathumavu kolukattai ரெடி. இந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கும் நல்ல சாஃப்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.